siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து சீதாவுக்கு தான் பார்க்குற மாப்பிள்ளைய எப்படியாவது சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஆசையில் தெரிஞ்ச இடத்துலலாம் போய் மாப்பிள்ளையை பற்றி விசாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தெரிஞ்சவங்க கிட்டலாம் எப்படியாவது சீதாவுக்கு கல்யாணம் நடக்கணும், நல்லா படித்த மாப்பிள்ளையாக தெரிஞ்சால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஆனால் போன இடத்துல முத்து ஒவ்வொருத்தரையும் பற்றி விசாரிக்க அந்த மாப்பிள்ளைங்களை முத்துவுக்கே பிடிக்கல. அப்புறம் எப்படி சீதாவை நம்பி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு சோகமாக வீட்டுக்கு வர, இதை பார்த்த மீனாவும், என்னங்க ஏதோ என் தங்கச்சி சீதாவுக்கு நல்ல இடத்துல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா சொன்னீங்க, இப்போ வரைக்கும் ஒன்றும் பேசாமல் இருக்கீங்க, சீதாவுக்கு சீக்கிரமாக மாப்பிள்ளை தேடிடுவீங்கல்ல அப்படின்னு கேட்க, அதை ஏன் மீனா கேட்குற, நானும் தெரிஞ்ச இடத்துலலாம் போய் சீதாவுக்கு நல்ல மாப்பிள்ளை அமையணும்னு ஒவ்வொருத்தரையும் பற்றி விசாரிச்சாதான் தெரியுது, யாரையும் நம்பி சீதாவை இப்போ கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு. பார்க்குறவங்க எல்லாம் நம்புற மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறாங்களே, அதனால தான் ரெண்டு மூணு இடத்துக்கு போய் விசாரித்தேன், சரியாக படலை, அதான் அதை பற்றி பெருசாக உன்கிட்ட சொல்லலை அப்படின்னு பேசும்போது, மாப்பிள்ளை தேடுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. ஆனால் சீதா அப்படி இல்லை. அருணை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அருண் நல்லவருன்ற நம்பிக்கையில் அருணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சா, அதையும் வேண்டான்னு தானே சொல்கிறீங்க. பார்க்க தானே போகிறேன், எப்படி சீதாவுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஏற்பாடு செய்கிறீங்கன்னு. சீதா நினைக்கிறது தான் நடக்கும் போல அப்படின்னு மீனா சொல்லிட்டு போக இங்கே முத்துவுக்கு ரொம்ப கோபம் வருது. அப்படி நடக்க நான் விட மாட்டேன், சீக்கிரமாகவே நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி இல்லாமல் சீதாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளையை நான் பார்க்க தான் போகிறேன். நல்லா படித்த அந்த அருணை விட கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளையாக பார்த்து முன்னாடி நின்று நான் கல்யாணத்தை செஞ்சு வைக்க தான் போகிறேன். அப்போ என் அருமை பெருமை உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் இங்கே சவாரிக்கு கிளம்புறாரு. இங்கே ஸ்ருதி ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் அம்மா கொண்டு வந்து கொடுத்த பணத்தை வச்சு நல்ல ஒரு இடமா வாங்கி சீக்கிரமாக ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ ஓன ஓனர் ஆகணும். அந்த இடத்தெல்லாம் நான் பார்த்து வச்சுருக்கேன். ரெண்டு பேரும் போய் சந்தோஷமாக ரெஸ்டாரண்ட் எந்த இடத்துல ஆரம்பிக்கலான்னு போய் பார்த்தா தானே தெரியும். எப்போ பார்த்தாலும் அந்த நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டில் வேலை இருக்குன்னு நீ கிளம்பி போனால் தனியாக இருந்து என்னால் எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே இங்கே ரவியும், ஸ்ருதி தப்பாக நினைக்காத, நான் ஒன்றும் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகணும்னு முடிவெடுக்கல. நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு இப்போ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க முடியாதுன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஆனால் என் பேச்சை கேட்காம உங்கள் அம்மா கொடுத்த அந்த பணத்தை நீ வாங்கினல்ல, அப்போவே நான் முடிவெடுத்துட்டேன். இந்த ரெஸ்டாரண்ட்டை நீ ஏன் ஆரம்பிச்சுக்க, நீ ஏன் ஓனராக இருந்துக்கோ. எனக்குன்னு எப்போ தோணுதோ அப்போ தான் அந்த ரெஸ்டாரண்ட் பக்கமே வருவேன். என்னை நம்பியெல்லாம் இப்போ நீ ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தா உனக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். என் அப்பா மற்றவங்க கிட்ட பணம் வாங்குறத விரும்பவே மாட்டார். அதுலேயும் நமக்கு ஒரு பிரச்சனைனா நாமளே தான் சமாளிக்கணும்னு நினைப்பாரு. அப்படி பணம் வேணும்னா என் அப்பா கிட்டே நான் கேட்டிருப்பேன். இப்போ வரைக்கும் எனக்கு சேர வேண்டிய பணத்தை கூட நான் கேட்கலன்னா என் அப்பா மனசை நான் வேதனை கூட வேதனைப்படுத்தக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நீ செய்கிறது எதுவுமே எனக்கு புரியவும் இல்லை பிடிக்கவும் இல்லை. வேணும்னா அந்த இடத்த போய் பார்த்துட்டு வா, உனக்கு பிடிச்சா நீ ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு கோவமாக பேசிட்டு போக, எப்படி இந்த ரவி மனசை மாத்துறதுன்னு தெரியல. மறுபடியும் பணத்தை திருப்பி கொடுத்தா என் அப்பா அம்மா மனசு வேதனைப்படுவாங்க. நான் ரவி நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு எங்கள் அம்மா கிட்ட உதவி கேட்டேன். ஆனால் ஏன் இந்த ரவி என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாருன்னு ரவி மேலே ஒரு பக்கம் ஸ்ருதி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. சிந்தாமணி பார்வதிக்கு ஃபோன் பண்ணி தன்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் அந்த விஜயா மேடமை கூப்பிட்டு வருவீங்கல்லன்னு கேட்குறாங்க. உடனே பார்வதியும் கண்டிப்பாக சிந்தாமணி, நாங்கள் வராமையா, வீடு தேடி வந்து கூப்பிட்டு போயிருக்கீங்க, கண்டிப்பாக வருவேன்னு விஜயா சொல்லியிருக்கால, அதெல்லாம் மறக்க மாட்டா அப்படின்னு சொல்ல, பார்வதி மறக்காமல் நீங்களும் விஜயா கூட வந்துருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பார்வதி யோசிக்கிறாங்க, என்ன இந்த சிந்தாமணி அன்னைக்கு விஜயா இந்த சிந்தாமணி வீட்டு தேடி வந்ததுக்கு மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனா. ஆனால் மறுபடியும் தேடி வந்து அவங்க பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை செய்ய இருக்குமா, ஃபோன் பண்ணி வேற கூப்பிடுறாங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு திட்டம் போட்டிருப்பாங்க இந்த சிந்தாமணின்னு எனக்கு தோணுது. ஆனாலும் இந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு விஜயா வேற முடிவெடுத்துட்டாலே நாம் என்ன சொன்னாலும் கேட்கவும் மாட்டாளே அப்படின்னு நினச்சிக்கிட்டே, சிந்தாமணி கண்டிப்பாக உங்கள் பிறந்தநாள் ஃபங்க்ஷன் நாளைக்கு தானே, நாங்கள் ரெண்டு பேரும் வந்துடுவோம், கவலைப்படாமல் இருங்கன்னு ஃபோனை வைக்கிறாங்க பார்வதி. இந்த சமயம் விஜயா பார்வதியை பார்க்க வீட்டுக்கு வந்த உடனே, என்ன விஜயா ரொம்ப சோகமாக வர, வீட்டில் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, என்னைக்கு தான் அந்த ரோகிணியால் வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருந்தது, அதான் அந்த மலேசியா மாமான்னு ஒரு கடையில் வேலை பார்த்த ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து எங்களை எங்களையும் என் குடும்பத்தையும் ஏமாத்தினால அந்த ரோகிணி, அந்த ஆள் மறுபடியும் திரும்பி வந்தார். இன்னைக்கு அவரால் எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு தெரியுமா, ஏதோ என் குடும்பத்தை அந்த ப்ரௌன் மணி ஏமாத்துனதுனால என் வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டும் இப்போ அவர்கிட்ட சரியாக பேசுறது இல்லையா, நான் உங்ககிட்டலாம் மன்னிப்பு கேட்டுட்டேன், இதை பற்றி நீங்கள் பரசுக்கிட்ட சொல்லி எப்படியாவது நான் செஞ்ச தப்பை நீங்கள் தான் வந்து மன்னிக்க வைக்கணும், நான் செஞ்ச இந்த ரோகிணிக்கு செஞ்ச உதவியால் என்னோட குடும்பத்தில் நிறைய பிரச்சனையாகி நான் இப்போ ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன்னு உதவி கேட்டு வந்தார். இருந்த கோவத்தில் ரோகிணியை வெளுத்து வாங்கின மாதிரியே அந்த ஆளையும் பலார் பலார்னு வெளுத்து வாங்க தான் நினச்சேன். என்ன செய்ய, போனா போதுன்னு பொறுமையாக இருக்க வேண்டிய நிலைமை எனக்கு வந்துருச்சு. அதனால தான் கொஞ்சம் சோகமாக வீட்டுக்கு வந்தேன். ஆமாம் என்ன பார்வதி, எனக்கு ஏதாவது சமைச்சு வச்சிருக்கியான்னு கேட்க, அதை விடு விஜயா, இப்போ தான் அந்த சிந்தாமணி ஃபோன் பண்ணாங்க, நாளைக்கு அவங்க பிறந்த நாளைக்கு நீ கண்டிப்பாக வரணுமா, அதான் உனக்கு ஞாபகம் இருக்கும்ல, ஆனாலும் ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க, எனக்கு என்னவோ அங்கே போக வேண்டாம் தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. இதை கேட்ட விஜயாவும், ஏன் போக வேண்டான்னு சொல்கிற, பெரிய ஆளுங்களாம் வருவாங்க, நாமளும் அங்கே போனால் நல்லா தானே இருக்கும், என்கிட்ட அவங்க டான்ஸ் கற்றுக்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல, அவங்க கூப்பிட்டு போகாமல் இருந்தால் சரிப்பட்டு வராது. சிந்தாமணி மேலே எனக்கு கொஞ்சம் கோபம் இருக்க தான் செஞ்சுது, ஆனால் வீடு தேடி வந்து ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லி மற்ற பெரிய ஆளுங்களை கூப்பிட்ட மாதிரியே நம்மளையும் மதித்து கூப்பிட்ருக்காங்கன்னா நம்ம போக தானே செய்யணும் அப்படின்னு இங்கே விஜயா சொல்கிறாங்க.
உடனே பார்வதியும், இல்லை அந்த சிந்தாமணி நல்ல மனசோட வந்து நம்மளை கூப்பிட்ட மாதிரி எனக்கு தோணலை. அப்படியே கூப்பிட்டுருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் எதுக்கு அவங்க ஃபோன் பண்ணியெல்லாம் வர சொல்லணும்? ஏதோ திட்டம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உன் மருமக அந்த மீனாவை வசமாக எதுலேயோ மாட்டி விட்டாங்கல்ல, அதே மாதிரி நீயும் எதுலேயும் மாட்டிக்க கூடாதுன்னா நம்ம ரெண்டு பேரும் அங்கே போக வேண்டாம். அந்த சிந்தாமணி மேலே எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. ஓ மருமக பணத்தையே எடுத்துக்கிட்டு ஏமாத்துனவங்க தானே அவங்க. மீனாவுக்கே இவ்வளோ பெரிய வேலை செஞ்சவங்க உன்னை ஏமாத்த ரொம்ப நேரம் ஆகாது. ஏற்கனவே அவங்கள அவமானப்படுத்தி வேற அனுப்பியிருந்த. ஆனாலும் மனசு மாறின மாதிரி அவங்க பேசுகிறாங்கன்னா எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது. அவங்கள நீ நம்புறது என்னவோ தப்பாக தான் தெரியுதுன்னு பார்வதி சொல்கிறாங்க. உடனே விஜயா, என்கிட்டலாம் அவங்க பிரச்சனை செய்ய முடியாது. அப்படியே சிந்தாமணி ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்சா நானே சும்மா விட மாட்டேன். என்னை பற்றி உனக்கு தெரியும்ல. நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். நல்லபடியாக பார்த்து விசாரிச்சுட்டு கிளம்பி வந்துடலாம், அவ்வளவுதானே. அங்கே நமக்கு வேற என்ன வேலை? நம்மளை மாதிரியே பெரிய பெரிய ஆளுங்களாம் வருவாங்க, அவங்கள பற்றியும் தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காகவே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க விஜயா பார்வதியோட பேச்சை கேட்காம. சரி விஜயா, நீ ஏன் முடிவெடுத்துட்ட, இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது அப்படின்னு நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேருமே போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த இங்கே விஜயாவும் ரோகிணி சிட்டிக்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்த நகையெல்லாம் எடுத்து பார்த்துட்ருக்காங்க. அந்த நகையெல்லாம் போட்டு பார்த்து, இந்த நகை ரொம்ப நல்லா இருக்குது, நாளைக்கு பெரிய ஆளுங்களாம் அந்த சிந்தாமணியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க, நானும் இதெல்லாம் போட்டுட்டு போனால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்ருக்க இதை அண்ணாமலை கவனிக்கிறாரு. ஏன் விஜயா, அதான் அந்த நகையை அன்னைக்கே அத்தனை முறை பார்த்தியே, இப்போ என்ன கையில் வச்சு பார்த்துட்ருக்கேன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைங்க, என்கிட்ட அந்த டான்ஸ் கற்றுக்க வந்தாங்களா சிந்தாமணி, அவங்க என் ஃப்ரெண்டெல்லாம் இல்லைங்க, ஏதோ தெரியும் அவ்வளவுதான், ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு கூப்பிட்டாங்க, அவங்களோட பிறந்தநாள் ஃபங்க்ஷன் தான்னு சொல்லும் போதே நீ என்ன போகணும்னு நினைக்கிறியான்னு கேட்குறாரு. இல்லை இல்லை போகணும்னு நினைக்கல, அவங்க பார்வதியோட வீட்டுக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக வரணும்னு கூப்பிட்டு போயிருக்காங்க, அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, நம்மளை மதித்து கூப்பிட்ருக்காங்கன்னா நம்ம போகணும் இல்லைங்கன்னு சொல்ல, வேண்டவே வேண்டாம், மீனாவுக்கும் முத்துவுக்கும் அந்த சிந்தாமணி எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்க, அவங்களால மீனாவுக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம், ஹாஸ்பிட்டல் வரைக்கும் மீனா போயிட்டு வந்தா, எப்படியோ அவங்க கிட்ட இருந்த பணத்தை முத்து எடுத்துட்டான், ஆனால் நீ மறுபடியும் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கியா? இப்படி நம்ம குடும்பத்தில் பிரச்சனை செய்யணும்னு நினச்ச சிந்தாமணி உனக்கு ஃப்ரெண்டா? அவங்களோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு நீ போயே ஆகணுமா? அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன். திருந்தவே மாட்டியா விஜயா? இப்படிலாம் செய்ய உனக்கே அசிங்கமா இல்லை? வர முடியாதுன்னு அவங்க முன்னாடி சொல்லி அனுப்புறதை விட்டுட்டு வரேன்னு சிரிச்சு பேசிட்டு வந்தீங்க நின்று என்ன நகை அந்த ஃபங்க்ஷனுக்கு போட்டு போலான்னு வேற பார்த்துட்டு இருக்கியா? நீ அங்கே போகவும் வேண்டாம், இந்த நகையெல்லாம் எடுத்து உள்ள வை அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சரிங்க நான் போகலை அப்படின்னு சமாளிச்சுட்டு அந்த நகையெல்லாம் மறுபடியும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகிறதுக்கு எடுத்து பார்த்து சிரிச்சிட்ருக்காங்க. எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க. அண்ணாமலை நினைக்கிறாங்க, அங்கே போனால் கண்டிப்பாக விஜயா அவமானப்பட்டு தான் திரும்பி வருவா, இது தெரியாமல் இன்னும் அந்த சிந்தாமணியை நம்பிட்டு இருக்கால, இவெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு அண்ணாமலை. இங்கே ரோகிணி பார்லரில் வேலை இருக்குன்னு கிளம்பி போக உடனே இங்கே மனோஜ் வந்து சந்தேகப்படுறாரு. ரோகிணி ஒருவேளை அவள் ஃப்ரெண்டுன்னு பேசிகிட்டு இருக்கால ஃபோனில், அந்த ஆளை பார்க்க தான் கிளம்பி போகிறாளா? கொஞ்சம் கொஞ்சமாக ரோகிணி என்கிட்ட பேசுறதில்ல, என்னை விட்டு பிரிஞ்சு போகிறா, வேற யாரோ ஃப்ரெண்டுன்னு பேசிகிட்டு இருக்கால, அந்த ஆள் தான் முக்கியம்னு நினைக்கிறா. ஏன் தான் ரோகிணி இப்படி இருக்காளோ? இவளை நம்பி நான் இரு இருந்துட்டுருக்கேன், ஆனால் என்கிட்ட பேசுகிறத விட்டுட்டு ஃபோனில் அந்த ஆள்கிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காளே, பார்லருக்கு போகிறாளா இல்லை அந்த ஆளை பார்க்க போகிறாளான்னு கூட தெரியலையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு மனோஜ். இங்கே பார்லருக்கு போன ரோகிணி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஃப்ரெண்டு வித்யா வீட்டுக்கும் போய் பேசிட்டு வீட்டுக்கு ரொம்ப நேரம் கழிச்சு வராங்க. இதை பார்த்துட்டு விஜயாவும், இவ மட்டும் என்ன சம்பாதிச்ச பணத்தை அப்படியேவா தரப்போறா, சாதாரண ஒரு ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்ருக்கா, வர வர ரோகிணியை பார்த்தா பிடிக்கல, இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க மனோஜ் கவனிக்கிறாரு. ரோகிணி ரொம்ப நேரம் கழிச்சு வரதை பார்த்துட்டு, ரோகிணி உனக்கு தான் பார்லர் முன்னாடியே முடிஞ்சிருக்குமே, சீக்கிரமாக வீட்டுக்கு வராமல் எங்கே போயிட்டு வர, யாரை பார்த்துட்டு வரேன்னு கேட்க, உனக்கு என்ன மனோஜ், உங்கள் அம்மா உன்னை என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீ என்கிட்ட பேசாத அவ்வளோதானே, நீ எதுக்கு என்ன கேள்வி கேட்குற, நீ எப்போ கடைக்கு போகிற, எப்போ திரும்பி வர, கடையில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு நான் கேட்குறேனா? இல்லைல்ல, நீ மட்டும் எதுக்கு என்ன கேள்வி கேட்குற? இந்த வீட்டில் ஏதோ வேலை செய்கிற ஒரு ஆளாக நான் இருக்கிறேனே தவிர்த்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எல்லா உரிமையோடையும் நீ என்ன என்னை மனைவியாக பார்க்குற, இல்லை உங்கள் அம்மா என்ன மருமகளாக பார்க்குறாங்களா? நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும் தானே ரெண்டு பேரும் நினைக்கிறீங்க, அப்புறம் நான் என்ன செஞ்சால் உனக்கு என்ன? எல்லா உரிமையும் இருந்தா என் வீட்டுக்காரரா நீ என்னை கேட்டால் பரவாயில்ல, உன் அம்மா பேச்சை மட்டும் கேட்டுட்டு இருக்க நீ எல்லாம் என்னை எதுக்கு கேள்வி கேட்கணும்? நான் எதுக்கு உனக்கு பதில் சொல்லணும்? நான் ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு தான் வரேன், அதனால தான் கொஞ்சம் வீட்டுக்கு வர நேரம் ஆயிடுச்சு, நான் என் ஃப்ரெண்டு கூடயே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன், உனக்கு வேணும்னா சாப்பிட்டுட்டு வந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. ரோகிணி இப்படி பேசினதால மனோஜுக்கு ரோகிணி மேலே ரொம்ப சந்தேகம் வருது, அவ்வளோ கோபமும் வருது. என் பேச்சை கேட்காம எங்கே போறான்னு கூட தெரியாம நான் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறாள், இன்னைக்கு அந்த ரோகிணியை சும்மா விடக்கூடாது அப்படின்ற கோவத்தில் இருக்காரு. இங்கே அண்ணாமலை காலையில் சீக்கிரமாகவே மீனா கிட்ட சொல்லிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டு பரசை பார்க்கறதுக்காக கிளம்பி போறாரு. விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷம். என் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தா நான் சிந்தாமணியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லி திட்டி அவமானப்படுத்துவார், வெளியில் போக வேண்டான்னு சொல்வார். ஆனால் இப்போ வீட்டுக்காரரும் இல்லை, அதனால் நல்லா கிளம்பி அழகாக அங்கே ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போகணும் அப்படின்னு ரோகிணி கொடுத்த அந்த நகையவும் போட்டுக்கிட்டு பார்வதி வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிடலான்னு எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே மனோஜ் ரோகிணி எங்கே போகிறா என்ன செய்கிறான்னு கவனிக்கணும் அப்படின்னு அவர் கிளம்பி போகிறாரு. மீனா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது விஜயா சொல்கிறாங்க, வெளியில் பார்வதி கூட கிளம்பி போகிறேன், வர நேரமாகும், உன் மாமனார் வந்தால் அத்தை எங்கே போயிருக்காங்கன்னு கேட்டால் பார்வதி அத்தை வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லு, தேவையில்லாத பிரச்சனை எதையும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு தானே போகிறீங்க, அதை மாமா கிட்ட சொல்ல வேண்டியதானே, நான் எதுக்கு உங்களுக்காக பொய் சொல்லணும்னு மீனா கேட்குறாங்க.
நான் உன் மாமியார், நீ உண்மையை சொல்கிறேன்னு என்னை மாட்டி விட்டுறாத. நான் ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறேன், ஆனால் நான் அங்கே போகிறது உன் மாமனாருக்கு பிடிக்கல, அதனால தான் பார்வதி வீட்டுக்கு போகிறதா மட்டும் சொல்லு, வேற எதையாவது சொல்லி என்னை மாட்டி விட்ட அவ்வளோதான் மீனா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியோட வீட்டுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக போகணும்னு கிளம்பி போகிறாங்க விஜயா. பார்வதியும் விஜயாவும் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணிட்டு அவங்க பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போக பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்திருக்கிறத பார்த்துட்டு இங்கே விஜயா சொல்கிறாங்க, என்ன பார்வதி இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ பெருசாக ஆடம்பரமாக செஞ்சிட்ருக்காங்க, இந்த சிந்தாமணி பெரிய ஆள் தான் போல, அவங்கக்கிட்ட நிறைய பணம் இருக்கும் போல, அந்த திமிரில் தான் இந்த பேச்செல்லாம் பேசுகிறாங்க, இந்த வயசுலேயும் பிறந்தநாள் கொண்டாட எவ்வளோ பேரை கூப்பிட்ருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லும்போது விஜயாவை கிட்ட பார்வதியும் சீக்கிரமாக இந்த ஃபங்க்ஷனெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கிளம்பி போகணும், சிந்தாமணியை பார்த்தல எத்தனை பேரை கூப்பிட்ருக்காங்கன்னு, இதில் நம்மளை கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா நீ அவங்க மேலே கோவமாக இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் வர வச்சுருக்காங்கன்னா ஏதோ பிரச்சனை செய்யணும்னு எனக்கு தோணுது, சிந்தாமணி திட்டம் போட தான் அவங்களுக்கு நல்லா தெரியுமே, அதனால் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே சீக்கிரமாக கிளம்பிடணும், பயமாகவே இருக்குது விஜயான்னு சொல்ல, கவலைப்படாம இரு, நான் தான் உன் கூட வந்திருக்கேன்ல, நீ என்ன தனியாக வந்த மாதிரி பயந்துட்டுருக்கேன்னு சொல்ல சிந்தாமணி விஜயாவை பார்த்துட்டு வாங்க வாங்க நீங்களும் வந்துட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவங்கள உட்கார வச்சு நல்லா உபசரிக்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா பார்த்தல எத்தனை பேர் வந்தாலும் நம்மளை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களே சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க அப்படின்னு அவங்க ரொம்ப மதிப்பும் மரியாதையும் கொடுக்கறதுனால சந்தோஷத்தில் இருக்கிறாங்க விஜயா. அந்த சமயம் சிந்தாமணி நினைக்கிறாங்க, என் வீடு தேடி வந்து மீனாவோட பணத்தை எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் என்னை ஏமாத்தின மீனா முத்துவுக்கு இந்த விஜயா சப்போர்ட் பண்ணி அவமானப்படுத்துவாங்க, இவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு உபசரிக்கணுன்றது என்ன எனக்கு தேவையா, வர வச்சதே எதுக்குன்னு எனக்கு தானே தெரியும், இன்னைக்கு போலீஸ் மூலமாக இந்த விஜயாவுக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சிந்தாமணி அந்த சமயம் ஒரு திட்டம் போடுறாங்க. சிந்தாமணி விஜயா கிட்ட சிரிச்சு பேசிட்டு இருக்கும்போதே, பரவாயில்லையே நீங்களும் பெரிய அந்த தங்க நகையெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப விலை அதிகமாக இருக்கும் போலையேன்னு கேட்க உடனே விஜயா அந்த ரோகிணி வாங்கி கொடுத்த நகையை காமிச்சு, ஆமாங்க என் மருமக ரோகிணி அவ சம்பாதிச்ச பணத்தில் எனக்காக இந்த ஆடம்பரமான நகையை வாங்கி கொடுத்தா பாருங்க, ரொம்ப விலை அதிகம்னு கூட சொன்னா, நான் இப்படி நகையை போட்டதே இல்லை, இந் இந்த நகையை நீங்களே கூப்பிட்டு கேட்குறீங்கன்னா எந்த அளவில் இருந்திருக்கோன்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த நகையை அப்படியே சிந்தாமணி எடுத்து பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது, நகைனா இந்த பார்வை இந்த விஜயாவுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்மக்கிட்ட இருக்க ரெண்டு மூணு நகையை காமிப்போம், அதை பார்த்துட்டு இருக்கும்போதே நகையை காணோன்னு சொல்லி விஜயாவை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருவோம், நகை மேலே உள்ள ஆசத்தில் எவ் ஆசையில் எவ்வளோ நகையை கொடுத்தாலும் இந்த விஜயா வாங்கி பார்ப்பாங்க, ஆனால் என்கிட்ட உள்ள நகை காணும் விஜயா தான் வச்சுருக்காங்கன்னு போலீஸை வர வச்சு இந்த ஃபங்க்ஷன்லேயே விஜயாவை அவமானப்படுத்தி போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு என்ன செய்ய போகிறேன்னு பாரு விஜயா, அதுக்காக தானே உன்னை வர வச்சுருக்கேன், இவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்களை வ ஆளுங்க வந்த இடத்துல நீ வரணும்னு எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்னு ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த சமயம் இங்கே சிந்தாமணியும் அவங்க போட்டிருந்த நகையெல்லாம் விஜயா கிட்ட காமிக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ தெரியுமா அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்க விஜயாவுக்கு சிந்தாமணி போட்டிருக்க நகையை பார்த்து அவ்வளோ ஆசை. அவ்வளோ அழகாக இருக்கே, இவங்க பணக்காரங்க, எவ்வளோ நகை வேணாலும் போடுவாங்க, அதுவும் என் மேலே உள்ள நம்பிக்கையில் நகையெல்லாம் என் கையிலலாம் எடுத்து கொடுக்குறாங்க, பார்க்கவே நல்லா இருக்குல்ல பார்வதி, இந்த மாதிரி யாராவது எனக்கு நகை வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் எனக்குன்னு வந்த மூணு மருமகளும் ஒன்றும் இல்லாமல இருக்காங்க. இந்த ஸ்ருதியோட அம்மா ஏதோ பணம் கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதையும் எடுத்து பயன்படுத்தக்கூடாதுன்னு ரவி சொல்கிறான், புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். ஆனால் சிந்தாமணி தனி ஆளாக இருந்து இந்த டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செஞ்சு எவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்க பாருன்னு சொல்ல, முதல்ல அந்த நகையெல்லாம் கொடு, நகை மேலே உள்ள ஆசையில் தேவையில்லாமல் எதையும் செய்யாத அப்படின்னு பார்வதி சொல்லிக்கிட்டே இருக்க அதை கேட்காம விஜயாவும் அதை எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஆசையாக சிந்தாமணி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சிந்தாமணி, உங்ககிட்ட இவ்வளோ நகை இருக்கா? என்கிட்ட இந்த ஒரு நகை தான் இருக்குது. பெருசாக என் வீட்டுக்காரரோ என் பசங்களோ யாரும் என்னை கவனிக்கிறதும் இல்லை, நகை வாங்கி கொடுக்கறதும் இல்லை இப்படின்னு தான் குடும்பத்தை பற்றியே தான் குடும்பத்தை பற்றி விட்டு கொடு விட்டு கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் நகையெல்லாம் இங்கே சிந்தாமணி எடுத்தும் வைக்கிறாங்க. ஆனால் அதுலேருந்து ஒரு ரெண்டு நகையை விஜயாவோட பேக்கில் யாருக்கும் தெரியாமல் வச்சிடுறாங்க. அங்கே எப்பயும் போல் எல்லாருக்கும் கேக்கெல்லாம் கொடுத்து ஃபங்க்ஷன் நல்லா தான் நடந்துட்டுருக்கு. அதுக்கிடையில போலீஸ் வரதை பார்த்துட்டு இங்கே சிந்தாமணி கண் கலங்கிக்கிட்டே வந்தவங்க கிட்ட சொல்கிறாங்க, நான் விலை மதிப்பான ரெண்டு மூணு நகையை போட்டிருந்தேன், அந்த நகையை காணோம், இப்போ அந்த நகை எங்கேன்னு தேடுறதுக்காகவும் கண்டுபிடிக்கிறதுக்காகவும் போலீஸை வர வச்சிருக்கேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பேச இதை பார்த்த பார்வதி நினைக்கிறாங்க, சிந்தாமணி தன்னுடைய நடிப்பை ஆரம்பிச்சிட்டாங்க, இதில் விஜயா மாட்டிக்காமல் இருக்கணும், அதுக்கு சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பணும்னு நினச்சிட்டு, விஜயா பாத்தியா பிரச்சனை ஆரம்பிச்சாச்சு, நீ முதல்ல கிளம்பு வீட்டுக்கு போகலான்னு சொல்ல, உடனே இங்கே விஜயாவும் இரு பார்வதி கிளம்பி போகலாம், அதுக்குள்ளே என்ன அவசரம், ஏதோ நகையை காணும்னு சொல்கிறாங்க, நம்ம போனால் சந்தேகம் வராதா, நாமளும் நகையை தேடி கொடுப்போம், என்ன அந்த நகை எனக்காக அவங்க கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்ல, உனக்கு நகை மேலே உள்ள ஆசையில் நீ மாட்டிக்காத, நீ கிளம்பு அப்படின்னு பார்வதி எவ்வளவோ சொல்லியும் கேட்காததுனால போலீஸும் அங்கே வந்த எல்லார்கிட்டையும் அவங்க பேக்கில் என்னெல்லாம் இருக்குன்னு தேட ஆரம்பிக்க, விஜயாவோட பேக்கில் சிந்தாமணியோட நகையை இரு நகையை பார்த்த உடனே இங்கே சிந்தாமணி இது என்னுடைய நகை தான் அப்படின்னு சொல்ல போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறாங்க இங்கே வந்து விஜயா. உடனே பார்வதியும் என்ன சிந்தாமணி, நாங்கள் நகையெல்லாம் பார்த்துட்டு உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டோமே, அப்புறம் எப்படி இது விஜயாவோட பையில வந்தது, நீங்கள் என்ன தான் செஞ்சீங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்ல, என்ன பார்வதி இப்படி பேசுறீங்க, நானே நகையை கொண்டு வந்து இவங்க பையில வச்ச மாதிரில பேசிட்டு இருக்கீங்க, நகையை காணுன்ற பதட்டத்தில் என்ன செய்யன்னு தெரியாமல் நான் போலீஸை வர வச்சிருக்கேன், ஆனால் உங்களெல்லாம் மதிச்சிங்க கூப்பிட்டது என் தப்பு தான், என் நகை மேலே உள்ள ஆசையில் என்ன விஜயா மேடம் இப்படி நகையை எடுத்து வச்சிருக்கீங்க, அசிங்கமாக இல்லை இப்படி செய்ய, உங்களை மதிச்சு நீங்கள் என்னுடைய மாஸ்டருன்றதுனால தானே கூப்பிட்டேன், ஆனால் நீங்கள் என்னடானா என்னை அவமானப்படுத்த இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டீங்க, இங்கே வந்திருக்கவங்க எல்லாரும் பெரிய பெரிய வேலையில் இருக்காங்க, பெரிய ஆளுங்க, அவங்க முன்னாடி இப்படி செய்ய உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லையா, இப்படியா நகை மேலே உள்ள ஆசையில் அடுத்தவங்களோட நகையை எடுக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்க உடனே விஜயாவும் பதட்டமா, இல்லவே இல்லை, எனக்கு நகைனா ரொம்ப பிடிக்கும், ஆனால் இவங்க நகையை எடுத்து என் பையில நான் வைக்கவே இல்லை, இந்த நகை எப்படி என் பைக்கு வந்ததுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, பார்வதி நீயாவது சொல்லு, நான் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருந்தவங்க எல்லாரும் தப்பு செஞ்சவங்க என்ன உண்மையை ஒத்துப்பாங்களா, போலீஸ்கிட்ட சொல்லி இவங்களை கூட்டிகிட்டு போய் விசாரிக்க சொல்லுங்க, அதை விட்டுட்டு இந்த ஃபங்க்ஷனில் போலீஸாலையும் இந்த விஜயாவாலையும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு வந்தவங்க எல்லாரும் சொல்லும்போது உடனே போலீஸும், நீங்கள் வாங்கம்மா, உங்களை பார்க்க அப்படி தான் தெரியுது, நீங்கள் போட்டிருக்கிறது என்னவோ ஒரு நகை, ஆனால் அடுத்தவங்க பெரிய ஒரு இடத்துல உங்களை ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ட உடனே என்ன வேணால் செஞ்சால் உண்மை யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிங்களா, இப்போ வசமாக மாட்டிக்கிட்டீங்கல்ல, முதல்ல வரீங்களா இல்லையான்னு விஜயாவை கூப்பிட விஜயா அழுகுறாங்க. பார்வதிக்கு என்ன செய்யனே தெரியல. சரியான ஒரு நேரத்துக்கு முத்து வந்தால் மட்டும்தான் உண்மையை நிரூபிக்க முடியும். இந்த விஜயாவுக்கு முத்துவா முத்துவே பிடிக்காது, ஆனால் எப்பயும் விஜயாவுக்கு ஒரு பிரச்சனைனா முத்து தானே உதவி செய்வான், இதில் வந்து கண்டிப்பாக நம்ம முத்துவுக்கு சொல்லி முத்துவை வர வைக்கணும் அப்படின்னு பார்வதி உடனே சவாரிக்கு போயிருந்த முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பதட்டமாக பார்வதி ஃபோன் பண்ணுறதை பார்த்துட்டு முத்துவும், என்ன பார்வதி அத்தை ஏன் இவ்வளோ பதட்டமாக ஃபோன் பண்ணுறீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, அந்த சிந்தாமணியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு உங்கள் அம்மா ஆசைப்பட்டாலேன்னு கூட வந்தது என் தப்பாக போச்சு, இவ்வளவோ சொன்னேன் அந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டான்னு, என் பேச்சை கேட்டாலாம் அந்த விஜயா ஏதோ ஆடம்பரமாக இருக்கும், நல்ல வசதியான ஆளுங்கள்லாம் வருவாங்கன்னு வந்து இங்கே அந்த சிந்தாமணியால் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கா உன் அம்மா விஜயா. நீ வந்தால் மட்டும்தான் விஜயா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்க முடியும். அந்த சிந்தாமணி வேணும்னே திட்டம் போட்டு தன்னுடைய நகையை இந்த விஜயாவோட பையில வச்சுட்டு விஜயா வந்து திட்டம் போட்டு தான் நகையை எடுத்ததா பொய் சொல்லி இப்போ போலீஸ்கிட்ட விஜயாவை மாட்டி விட்டதுனால விஜயா தலை குனிஞ்சு நிற்கிறா. முத்து, நான் சொல்கிற இடத்துக்கு நீ வா, உன்னால் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும். உன் அம்மா அழுதுகிட்டே இருக்கிறத என்னால் பார்க்க முடியல. விஜயா எவ்வளோ சொன்னாலும் திருந்தவே மாட்டிக்கிறாளே முத்து அப்படின்னு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் முத்துக்கிட்ட சொல்ல உடனே முத்துவும் இப்போவே வரேன் அத்தை, அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு சவாரி முடித்த உடனே அங்கே சிந்தாமணி பிறந்தநாள் ஃபங்க்ஷன் வச்ச இடத்துக்கு முத்து கிளம்பி போகிறாரு. சிந்தாமணிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னவோ இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு ஆளுங்களை அனுப்பி பணத்தை எடுத்துகிட்டு வர சொன்னது நான் தான். ஆனால் அவங்க பையனுக்கும் அந்த மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணி என்னையே அவமானப்படுத்தி இனி டான்ஸ் கிளாஸ்க்கு வர வேண்டான்னு சொன்ன விஜயாவை சும்மா விட்டுருவேனா? என்னை அள வச்சு அவமானப்படுத்தினா பார்த்துட்டு அமைதியாக இருந்துருவேனா? நான்லாம் யாருன்னு விஜயாவுக்கு தெரிய வ வைக்க வேண்டாமா? அதுக்காக தான் எனக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷன் இருக்குன்னு கூப்பிட்டதே. அது தெரியாமல் வந்து இப்படி விஜயா வசமாக போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு பதில் பேச முடியாமல் நிற்கிறத பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இனி இந்த விஜயாவோட குடும்பம் அவமானப்பட்டு நிற்பாங்க. பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்படுற விஜயாவை யாரும் மதிக்க மாட்டாங்க. எனக்கு இது போதும் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்க அங்கே போலீஸ் விஜயாவை வெளியில் கூப்பிட்டு போகும்போதே முத்துவும் வந்துடுறாரு. அம்மா என்னம்மா ஆச்சுன்னு கேட்க, முத்து, நான் எந்த தப்பும் செய்யலை முத்து, நீ வருவ, நீ நல்ல நேரத்துக்கு வந்திருக்க, எந்த தப்பும் செய்யாமலே என்னை போலீஸில் சிந்தாமணி மாட்டி விட்டுட்டாங்க, நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க கூடாது. பார்வதி எவ்வளவோ சொன்னா இந்த இங்கெல்லாம் வர வேண்டாம், சிந்தாமணியை பற்றி தெரிஞ்சே நம்ம அங்கே போகக்கூடாதுன்னு. உன் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவார் முத்து. ஏன்னா சிந்தாமணி கூட பேசக்கூடாது, சிந்தாமணியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாதுன்னு நேத்தே உன் அப்பா சொன்னார். யார் பேச்சையும் கேட்காம வந்தேன்ல, எனக்கு இந்த நிலமை இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சிந்தாமணியை நம்பி வந்து ஏமாந்து நிற்கிற விஜயா போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு முத்து முன்னாடி ரொம்பவே அழுகுறாங்க. முத்துவுக்கு சிந்தாமணியை பார்க்க அவ்வளோ கோவம் வருது. என்ன செஞ்சாலும் இந்த சிந்தாமணி மட்டும் திருந்தவே திருந்தாது போலயே. இந்த மீனாவோட வேலையில் பிரச்சனை செய்கிறது மட்டும் இல்லாமல் என் அம்மாவையே இங்கே வர வச்சு என் குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினச்சா சும்மா விட்டுருவேனா? என் அம்மா அழுகிறத பார்த்துட்டு என்னால் எப்படி பொறுமையாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா நடந்தது, அது எப்படிம்மா உங்கள் பையில் அந்த நகையெல்லாம் வந்தது, யார் இந்த நகையெல்லாம் உங்களுக்கு காமிச்சதுன்னு கேட்க, சிந்தாமணி வேணும்னே திட்டம் போட்டு அவங்க வச்சுருந்த எல்லா நகையும் என்கிட்ட வந்து காமிச்சது உண்மை. அந்த நகை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆனால் அந்த நகையை நான் எடுக்கலை. உங்கள் அப்பா நீனு யாராவது நகை வாங்கி தரணும்னு வீட்டில் பிரச்சனை செஞ்சுருக்கேனா? அப்பப்போ எனக்கு நகை இல்லைன்னு கோவப்பட்டாலும் இந்த சிந்தாமணியோட நகை மேலே நான் ஏன் ஆசைப்படணும்? அந்த நகையை நான் உண்மையாகவே எடுக்கலை. நான் அப்படி தப்பெல்லாம் செய்வேனா முத்து? என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, இப்படி நம்ம குடும்பத்துக்கு நானே அவமானத்தை தேடி தருவேனா முத்து அப்படின்னு விஜயா கேட்க, இது எல்லாமே சிந்தாமணியோட திட்டம்தான் அப்படின்னு முத்து புரிஞ்சுக்கிறாரு. ஏற்கனவே சிந்தாமணியோட இடத்துக்கு முத்துவும் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே உள்ள மண்டபத்துக்கும் முத்து போயிருக்கிறதுனால எங்கெங்கே சிசிடிவி இருக்குன்னு முத்துவுக்கு நல்லா தெரியும். அதன் மூலமாக என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற உண்மையவும் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாரு முத்து. அதனால போலீஸ்கிட்ட சொல்றாரு, என்ன சார் நீங்கள் யார் மேலே தப்பு இருக்குன்னு விசாரிக்காம எங்கள் அம்மாவை இப்படி கூப்பிட்டு போகிறது எனக்கு சரியாக தெரியல. இங்கே எங்கெல்லாம் சிசிடிவி இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்படி எங்கள் அம்மா தான் இந்த பையில நகையை வச்சாங்கன்னா நீங்கள் தாராளமாக எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போங்க. ஆனால் தப்பு செய்யாத என் அம்மாவை இங்கேருந்து நீங்கள் கூப்பிட்டு போக நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்ல, தம்பி சும்மா பிரச்சனை செஞ்சிட்ருக்காத, அதான் அந்த நகையோட ஓனர் சிந்தாமணி அவங்க சொன்ன மாதிரியே இந்த நகையை உங்கள் அம்மா பையிலேருந்து தான் எடுத்திருக்கோம், விசாரிக்க கூப்பிட்டு போகிறோம், எதுவாக இருந்தாலும் அங்கே வந்து பேசிக்கோங்க, இங்கே பிரச்சனை செஞ்சால் அப்புறம் உங்களையும் சும்மா விட மாட்டோம், அப்புறம் உள்ளே போனீங்கன்னா வெளியில் வர்றது கஷ்டம் அப்படின்னு சொல்ல, சார் எங்கள் அம்மாவுக்காக எனக்கு என்ன வேணாலும் நீங்கள் செய்யுங்க சார், நான் பொறுமையாக இருப்பேன், ஆனால் என் அம்மாவை நீங்கள் விட்டுறணும், உண்மையை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அங்கே இருந்த சிசிடிவியில் யார் தான் அப்படி அந்த பையில நகையை வச்சாங்கன்றதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் எங்கள் அம்மாவை நீங்கள் கூட்டிகிட்டு போகணுன்னு முத்து ரொம்ப கோபமாக பேச, வர வேற வழி இல்லாமல் அங்கே இருந்த போலீஸும் இருக்கிற எல்லா சிசிடிவியும் எடுத்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அப்போ தான் சிந்தாமணிக்கு தெரியுது, இதெல்லாம் நான் மறந்துட்டேனே, என் ஆளுங்களை என் ஆளுங்களை அனுப்பி இந்த விஜயாவுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் பார்வதியும் விஜயாவும் அங்கே ஃபங்க்ஷனை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பையில் நகையை வச்சதே நான் தான். இப்போ சிசிடிவி மூலமாக உண்மையெல்லாம் தெரிஞ்சால் நாளை போலீஸ்கிட்ட மாட்டிப்பேன். நான் தான் பொய் சொன்னேன்னு வந்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே. நாளை தலை குனிஞ்சு நிற்கணும். இந்த முத்து வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படிலாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கலையே. இந்த விஜயா குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சி இப்போ உண்மை தெரிஞ்சால் பிரச்சனை என் பக்கம்லாம் வந்துரும்னு சிந்தாமணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த சமயம் சிசிடிவியில் முத்து கண்டுபிடிக்கிறாரு. இங்கே விஜயாவும் பார்வதியும் அங்கே தள்ளி நின்று பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பையில விஜயாவோட பையில வேணும்னே நகையெல்லாம் கொண்டு வந்து வச்சு ஏமாத்துனது இந்த சிந்தாமணி தான் அப்படின்னு போலீஸ்க்கும் தெரிய வர போலீஸ் உடனே விஜயாவை விட்டுட்டு சிந்தாமணியை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என்னம்மா நீங்கள் பெரிய ஒரு வேலை பார்க்குறதா சொல்லி இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் வச்சு நடத்துகிறீங்க, ஆனால் இவங்களையும் இவங்க குடும்பத்தையும் அவமானப்படுத்த நகையை நீங்கள் தானேம்மா அவங்க பையில வச்சுருக்கீங்க. செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு என்னவோ இவங்க மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரி எங்களை வர வச்சு வேற இப்படிலாம் பிரச்சனை செய்கிறீங்களே, அசிங்கமாக இல்லை? நீங்கள் செஞ்ச தப்புக்கு உங்களை தான் கூப்பிட்டு போகணும்னு சொல்ல உடனே விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. சிந்தாமணியா இப்படியெல்லாம் செஞ்சாங்க, இவங்களை நம்பி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தது தப்புன்னு பார்வதியும் என் வீட்டுக்காரரும் சொன்னப்ப நான் கேட்கல. ஆனால் சிந்தாமணி திருந்தாத சிந்தாமணி எனக்கே பிரச்சனை செஞ்சுட்டாங்களே அப்படின்னு கோவமாக பார்த்து விஜயா முறைக்கிறாங்க சிந்தாமணியை. இங்கே போலீஸும் வெளுத்து வாங்குறாங்க சிந்தாமணியை. உடனே போலீஸ்கிட்ட அங்கே உள்ள பெரியவங்க சொல்கிறாங்க, அதான் நகை கிடச்சிருச்சுல்ல, இதோட பிரச்சனையை விட்டுருங்க, சிந்தாமணி பெரிய ஆள், இப்போ நீங்கள் கூப்பிட்டு போனால் தப்பாயிரும்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு, அதை எப்படி விட முடியும், தப்பு செய்யாத என் அம்மாவை போலீஸ் கூப்பிட்டு போய் விசாரிக்க வச்சாங்கல்ல, எங்கள் அம்மாவை அவமானப்படுத்தினாங்கல்ல, அப்போ இவங்க செஞ்ச தப்புக்கு இவங்களும் அனுபவிக்கணும்ல, என் அம்மாவையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்த திட்டம் போட்டு இங்கே வர வச்சு இந்த நகையை அவங்களே பேக் பையில் வைப்பாங்களாம், அவங்களே எடுப்பாங்களாம், அப்புறம் எங்கள் அம்மாவை மாட்டி விடுவாங்களாம். என்ன சார் நியாயம் இதெல்லாம்? தப்பு செஞ்சது யாரு? சிந்தாமணி தானே, அவங்கள கூட்டிகிட்டு போங்க. என் மனைவி மீனா கிட்ட சிந்தாமணி பிரச்சனை செஞ்சாங்க, இப்போ என் அம்மாவையும் அவமானப்படுத்திட்டாங்க. இந்த சிந்தாமணியை நீங்கள் சும்மா விட்டாலும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்ல போலீஸ் கோவத்தில் சிந்தாமணி செஞ்ச தப்புக்கு அங்கே எல்லாரும் முன்னாடியும் வெளுத்து வாங்குறாங்க. சிந்தாமணி தலை குனிஞ்சு நிற்க அங்கே வந்த பார்வதி, பாத்தியா விஜயா, இந்த முத்துவை பற்றி நீ புரிஞ்சுக்காம இத்தனை நாள் எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்தி பேசினியே, சரியான நேரத்துக்கு உன் பையன் முத்து வரலன்னா உன் நிலைமை என்ன வேணாலும் ஆயிருக்கும். உண்மையை நிரூபித்து முத்து உனக்கு துணையாக இருக்க போய் தான் உன் மேலே தப்பு இல்லைன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த சிந்தாமணி கிட்ட இனி நீ பேசி இப்படி அவமானத்தை தேடிக்காத, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லி பார்வதி ரொம்ப கோவமாக விஜயாவை திட்டுறாங்க. இங்கே என்ன பதில் பேசனே தெரியாமல் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. முத்துவுக்கு நன்றி சொல்கிறாங்க விஜயா. முத்து, நீ மட்டும் வரலன்னு வையேன், இந்த சிந்தாமணி என்னை உள்ளே அனுப்பியிருப்பாப்பா, நல்ல வேலை சரியான நேரத்துக்கு வந்து உண்மையை கண்டுபிடிச்சி என் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிச்சிட்டேன். இனி என்ன ஆனாலும் இந்த சிந்தாமணி கூட நான் பேச மாட்டேன். சிந்தாமணியை வச்சு நான் எவ்வளவோ மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சுருக்கேன், உன்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சி எவ்வளவோ அவமானப்படுத்தியிருக்கேன் முத்து. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வந்த பாத்தியா, நீ தான் என்னுடைய பையன். எவ்வளவோ பேசி உன்னை அவமானப்படுத்துனதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிரு முத்துன்னு கண் கலங்கி இங்கே முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க விஜயா. உடனே இங்கே முத்துவும், என்னம்மா இது, நான் உங்கள் பையன் தானே, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வரமாட்டேனா, நீங்கள் வாங்கம்மான்னு சந்தோஷமாக விஜயாவை கூப்பிட்டு போகிறாரு முத்து. விஜயாவை வர வச்சு அவமானப்படுத்தணும்னு நினச்ச சிந்தாமணி முத்துவால உண்மை என்னன்னு தெரிஞ்சு எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்க முத்து மேலேயும் விஜயா மேலேயும் சிந்தாமணிக்கு ரொம்ப கோவம் வருது.